அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வாலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன் அம்மாபாத். சஜிதா திலாவத் குர்ஆனிலே பதினான்கு இடத்திலே வருகின்றது. மேலும் ஒரு ரிவாயத்தில் பதினைந்து இடம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. சூரத்து சாத் உடைய சஜிதா திலாவத்தை கருத்து வேற்றுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அது திலாவத்துடைய இடம் அல்ல, சுக்குருடைய இடம். சஜிதா திலாவத்துடைய இடம் அல்ல, சுக்குருடைய இடம் என்று சிலர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த அடிப்படையில் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மற்றும் ஏகப்பட்ட இமாம்கள் குர்ஆனில் பதினான்கு இடங்களிலே இந்த சூரத்து, அதாவது சஜிதத்து திலாவா வருகின்றது என்று குறிப்பிடுகிறார்கள். உதாரணத்துக்கு நாங்கள் ஒன்று ரெண்டை கவனிப்போம். எங்களுக்கு ரொம்பவும் பரிச்சயமான ஒரு சூரா தான் சூரத்துல் அலக். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று நாம் தொடங்குவோம். அதனுடைய இறுதியிலே வஸ்ஜுத் வக்தரிப் என்று வருகின்றது. மேலும் வைதா கொரி அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன் சூரத்துல் இன்ஷிகாக்குடைய இருபத்தி ஓராவது ஆயத்திலே அவர்களிடத்தில் குர்ஆனை ஓதி காண்பிக்கப்பட்டால் சஜிதா செய்ய மாட்டார்கள் என்று வந்திருக்கிறது. இதை போன்ற ஆயத்துகள் மேலும் வஸ்ஜுது லில்லாஹி வஅபுது சூரத்து நஜ்முடைய அறுபத்தி மூன்றாவது ஆயத், வயசீதுஹும் ஹுஷூஆ என்ற சூரா இஸ்ராவுடைய ஆயத், ஹர்ரு சுஜ்ஜதன் வ புக்கியா என்ற சூரா மரியமுடைய ஆயத், இவ்வாறாக பதினாலு இடங்கள்ல இந்த ஆயத்துகள் வருகிறது. இந்த இடத்திலே சஜிதா செய்வது அதனை ஓதக்கூடியவருக்கு சுன்னத், மேலும் அதனை செவிமடுக்கக்கூடியவருக்கும் சுன்னத். உதாரணத்துக்கு ஒருத்தர் உட்கார்ந்து குர்ஆனை ஓதி கொண்டிருக்கின்றார். அது மனனமாக ஓதை மேலும் குர்ஆனை பார்த்து ஓதவும் முடியும். இந்த நேரத்தில் இந்த கூறப்பட்ட பதினான்கு இடங்களில் ஒரு சஜிதாவுடைய ஆயத்து வந்துவிட்டால் அதற்காக வேண்டி அவர் சஜிதா செய்கிறது சுன்னத். இதனால் அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். யாரு அந்த குர்ஆனை கேட்டுக்கொண்டிருக்கிறாரோ அவருக்கும் இந்த சஜிதாவுடைய ஆயத்தை செவிமடுத்தால் அந்த நேரத்தில் சஜிதா செய்வது சுன்னத். எனவே சுஜூது திலாவத்தி, இந்த சுஜூது திலாவத் சுன்னத்துண்டில் காரி குர்ஆனை ஓதக்கூடியவர், வல் முஸ்தமிஇ குர்ஆனை செவிமடுக்கக்கூடியவர், அதாவது சஜிதாவுடைய ஆயத்துக்களை செவிமடுக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு சுன்னத்தாக இருக்கிறதை போலவே ஒருத்தர் தொழுகையில் ஓதுகிறாரு, தனிமையில் தொழுது கொண்டிருக்கிறாரு, ஓதுகிறாரு. இந்த நேரம் அவர் சஜிதாவுடைய ஆயத்தை ஓதினாலும் அந்த தொழுகையிலையும் அந்த சஜிதாவை செய்வது சுன்னத்து. நாங்கள் இமாமோட வெள்ளிக்கிழமையில் தொழுவோம். சுபஹுடைய தொழுகையில் இமாம் சஜிதா செய்வார். சூரத்து அலிஃப்லாமீம் தன்சீல் ஓதி அந்த இடம் வரும் பொழுது இதை போன்று அதில் நாம் ஓதுறத்துக்கு ஒரு முக்கியமான துவாவும் இருக்கிறது. சஜத வஜிஹிய லில்லதி ஹலகஹு வசௌவரஹு வஷக்க சம்அஹு வ பசரஹு பிஹவுலிஹி வ கூவத்திஹி தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் என்று அதில் ஓதிக்கொள்ள வேண்டும். மேலும் இமாமும் கூறப்பட்டதைப் போலவே சஜிதாவுடைய ஆயத்து வரும் பொழுது சஜிதா செய்வார். இந்த சஜிதா செய்யும் பொழுது நாம் நஃப்லான தொழுகைக்கு எப்படி தயாராகுவோமோ அதே போன்று நாம் தயாராக இருக்க வேண்டும். அதில் முக்கியம் வாய்ந்தது தான் எங்களுடைய உடல், உடை, உடம்பு சுத்தமாக இருக்கிறதோட நாம் கிப்லாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். அதோடு வுலு செய்தவர்களாக இருக்க வேண்டும். மேலும் எங்களுடைய ஔரத்தை மறைத்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த நிலைமையில சஜிதா திலாவத்தை நாம் செய்து கொள்ள வேண்டும். சஜிதாவுக்கு போகும் பொழுது தக்பீரை கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் திலாவத்துக்காக வேண்டி நான் சஜிதா செய்கிறன்ற நீயத்தை அவர் உள்ளத்தில் வரவழைத்து கொள்ளலாம். மேலும் அரபியில் சொல்றதாக இருந்தால் உசல்லி சஜித திலா சஜித தத் திலாவதி உசல்லி சஜித தத் திலாவதி லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக் கொள்வார். மேலும் சுஜூதுக்கு போகக்கூடிய நேரத்திலையும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி சுஜூதுக்கு போவார். அதன் பின்னால தலையை தூக்கும் பொழுதும், அதாவது கூறப்பட்ட அந்த துவாவை சுஜூதுல ஓதிவிட்டு தலையை தூக்கும் பொழுதும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவார். உட்கார்ந்து சலாம் கொடுப்பார். அந்த சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால அத்தஹியாத்து ஏதும் ஓதுவது கிடையாது. வெறுமனே அவர் சலாத்தை கொடுத்து விடுவார். இந்த முறையில் அவர் சுஜூது திலாவத்தை செய்து பூர்த்தியாக்கி கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுபஹனு வ தஆலா இவைகளை சீரான முறையிலே செய்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா.